தலைவர் திருமா தான் அந்த புத்தகத்தை வெளியிடுறார். அண்ணன் சீமான் தான் புத்தகத்தை பெற போறார். இப்படி அணுகுனவங்களை அப்படியே வேற ஒரு கோணத்துல அண்ணன் சீமானை இவங்க கொண்டு போறாங்க. எந்த மாதிரி கோணத்துல கொண்டு போறாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் கிட்ட இங்க அடிக்கிற விபூதி ஒட்டுமொத்த பண்டிகை நானே பண்ணிடுறேன், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நான் முதல்வர் ஆகுவேன். யாரு?
வந்து கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கு, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நான் வந்து ஃபண்டு கொடுத்து நான் கட்சியை வளர்த்துறேன் நாம் Tamil கட்சி அப்படின்னு சொல்ற போது அவர் கட்சி வளர்றதை தான் அண்ணன் விரும்ப மாட்டாரு. யாராவது ஒருத்தர் வளர்ந்தா கூட டக்குன்னு தட்டி விட்டு பிசுறுன்னு சொல்லி வெளில அனுப்பிச்சிருவாப்புல.
பாஸ்.
ஒரு அவர் ஏதோ ஒரு அஜெண்டாவோட உள்ள வந்தார் நீங்களே, அது என்ன அஜெண்டா?
எழுச்சி தமிழரை பத்தி, இந்த கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை பற்றி, இந்த கட்சியில இருக்கக்கூடிய உயர்மட்ட குழுல இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி எல்லாத்தையுமே, ஏன்னா இவரு விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஒன்பது மாசம் ஆகுது, ஆனா அண்ணன் சீமானுக்கு எத்தனை வருஷமா தெரியும், தலைவர் எத்தனை வருஷமா தெரியும், கட்சிக்காரர்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் ஓரளவுக்கு அவருக்கு தெரியும்.
ம்
முதல் முதல்ல தரா பெரியசாமியை மூணு மாசம் தான் கொடுத்தாரு. அவர் ரெண்டு நாள்ல சங்கராச்சாரியர்கிட்ட போயிட்டாரு, முடிஞ்சிடுச்சு.
இவர் முன்னாடியே சங்கராச்சாரியர்கிட்ட போயிட்டாங்க.
இவர் ஆறு மாசத்துக்கு விலகிறதுக்கு முன்னாடியே அது ராசி என்னவோ தெரியல, அவரு கொடுத்த பிறகு சங்கராச்சாரியர்கிட்ட போனாரு, கொடுத்ததுக்கு முன்னாடியே ஒரு சங்கராச்சாரியார நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டாரு.
வணக்கம், இது U two Brutus, நான் minor. கடைசியாக நம்ம விசிகாவினுடைய மாநில அமைப்பு செயலாளர் நீல சந்திரகுமார் தோழரை இன்டர்வியூ எடுக்கும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை அந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தார். அதாவது சில்பா குமார் அவர்கள், மன்னிக்கணும், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சீமானிடம் ஒரு டீல் பேசினாரு அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு வரியில தோழர் கடந்து போயிருப்பாரு. அதை குறித்து நிறைய பேர் எனக்கு பர்சனலாக கால் பண்ணி பேசுனீங்க. அது என்ன பேசினாங்க அந்த டீலில் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக ஏன் கேட்டு சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால தோழர்கிட்டே நாங்கள் ஃபோன் பண்ணி மீண்டும் வாங்க, அந்த டீலிங்கை நீங்கள் சரியாக பேசாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி தோழரை நம்ம திரும்ப அரங்கத்திற்கு வர வச்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ அந்த பேட்டில் பேசும்பொழுது சீமானிடம் டீல் பேசிய ஆதவ் அப்படின்னு ஒரு போர்ஷன் நீங்கள் பேசுனீங்க. அது போகிற போக்கில் கடந்துட்டீங்க. இந்த மாதிரி பேசினாரு, அவர் எல்லாம் தர்றனாரு, ஆனால் சீமான் உஷாராகி அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அந்த டீலிங்கில் என்ன பேசினாங்க அப்படி அப்படிங்கிற ஒரு போர்ஷன் இருக்குது. பல பேரும் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க. பொதுவாக அதை பொதுவெளியில் நிறைய பேர் பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, ஏதோ ஏடிஎம்கே கிட்ட டீல் பேசிகிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனு அப்படின்ற மாதிரி வெளில பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சீமான்ட்ட டீல் பேசினாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எப்போ பேசினாரு இந்த டீலை? இந்த கட்சியிலேருந்து வெளியேற்றுறதுக்கான நடவடிக்கைகள் நடக்கும் பொழுது சேஃப்டிக்காக அங்கே போய் பேசினாரா, அல்லது அதற்கு முன்னாடியே கட்சிக்குள்ள துணை பொதுச் செயலாளராக அவர் நம்பிக்கைக்குரிய நபராக இருக்கும் பொழுதே அந்த டீலிங் பேசினாரா? எப்போ பேசினாரு?
அண்ணன் சீமான் என் மேல வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதையும் ஒரு நம்பிக்கையும் வச்சிருக்கிறவர்.
ம்
அதே மாதிரி அண்ணன் சீமான் வந்து எங்க எழுச்சி தமிழர் மேலேயும் எங்க எழுச்சி தமிழர் மேலேயும் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறவர்.
நீங்க எதுவும் கொடுத்தீங்களா அவருக்கு? இல்ல பொட்டன்ஷியலா கவனிச்சிங்களா? இல்ல பொட்டன்ஷியல் கொடுத்தாதான் அண்ணன் வந்து மரியாதை வைப்பாரு.
ஆனா அன்னைக்கு பேசும்பொழுது நான் கடந்து தான் போயிட்டேன். இப்போ கேட்கறது பார்த்தா ஒரு விஷமும் கலந்து பேச்சில் வந்து சேர்ந்துருவீங்களோன்ற மாதிரி ஒரு அச்சத்தோடவே இருக்குது.
இல்ல இல்ல பிரதர், மக்களுக்கு நம்ம
இருந்தாலும் அண்ணன் சீமான் என்ன பேசினார் அப்படின்றத விட இந்த உள்ள இருக்கக்கூடிய இந்த துரோகிகளுடைய செயல்பாடுகளை வந்து நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. என்ன நடந்ததுன்னா, தலைவர் திருமா தான் அந்த புத்தகத்தை வெளியிடுறார், அண்ணன் சீமான் தான் புத்தகத்தை பெற போறார். இப்படிங்கிற மாதிரி தான் Aadhav Arjun voice of common இவரும் அவங்கள போயிட்டு அவங்களாம் அணுகுனது. இப்படி அணுகுனவங்களை அப்படியே வேற ஒரு கோணத்துல அண்ணன் சீமானை இவங்க கொண்டு போறாங்க. எந்த மாதிரி கோணத்துல கொண்டு போறாங்க அப்படின்னா, பேராசையை தூண்டி தான் ஆசையை நிறைவேற்றிக்கிறது. அஞ்சு கோடி ரூபாய் லாட்டரி பரிசு, நூறு ரூபாய்க்கு என் நோக்கம் நூறு ரூபாய் உங்கள்கிட்ட பிடிக்கணும், ஆனா உனக்கு ஆசை காமிக்கிறது அஞ்சு கோடி.
அது இது சீமான் கிட்டயே இந்த பிட்ட போட்டிருக்காரு அவரு.
பயங்கரமான பிட்டு அண்ணங்கிட்ட தான்.
இது அண்ணன் எத்தனை பேருக்கு விபூதி அடிக்கிறாரே இதை சொல்லி நான் ஈழத்தை மீட்க போறேன் மீட்க போறேன் அவர்கிட்டயே ஆசை இருக்குன்ற அளவுக்கு ஒருத்தர் பேசியிருக்காரு.
ஐயோ நான் நான் இல்லை. ஆனா அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா ஆரம்பத்துல இருந்து பார்க்கும்போது இந்த புத்தக வெளியீட்டு விழாக்காக அப்படியே அணுகி அவர் ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி அங்க சொல்ற மாதிரி சொல்லி அவங்க மாமனார்கிட்ட அண்ணனுடைய குடும்பத்தை அண்ணன் அவங்க மனைவி குழந்தைய கூட்டின்னு போயிட்டு அங்க அறிமுகப்படுத்தி வச்சுற மாதிரி படுத்து வச்சு அங்க ஒரு சில வாக்குறுதிகளை அவங்க மாமனார் மூலியமா அவர் வாங்கின்னு கூட்டின்னு வந்துடுறார்.
இல்ல அவரு அந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது கார்த்திகை செல்வன் அவர்கள் இந்த கேள்வி எழுப்புறாரு. அப்ப அவரை மறுத்து பேசுறாரு, இல்ல இல்ல எனக்கும் எங்க மாமனாருக்கும் தொடர்பு கிடையாது, நான் வந்து அவரோட பிசினஸா நான் எல்லா தொடர்பும் நான் அப்பவே துண்டிச்சிட்டேன் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
இப்ப நான் சொல்ற ஒரு ஒரு வார்த்தைக்கும் ரெண்டு சாட்சிகள், ஒன்னு ஆதவ் அர்ஜுன், இன்னொன்னு இந்த பக்கம் அண்ணன் சீமான்.
சீமான்
ரெண்டாவது இவர் போயிட்டாங்களா, போயிட்டு வந்துட்ட பிறகு இந்த பேராசையை தூண்டக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க, போயிட்டு உங்களை நாங்க துணை முதல்வர் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கட்சிக்காரங்களுக்கு மாவட்ட செயலாளர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு வாகனம், அடுத்தது ஒரு ஒரு அலுவலகம், அடுத்தது அதுலேயே சாஃப்ட்வேர்லாம் போட்டு ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் மாதிரி ஒரு ஆபீஸ்.
ஒரு கார்பரேட் சிஸ்டம் மாதிரி நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிறாரு
அது இவங்களுக்கெல்லாம் மொத்தத்துமா சேர்த்து கட்சி அலுவலகம் கார்பரேட் ஸ்டைல்ல ஒரு ஆபீஸையும் ஆமா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பண்ணி கொடுத்துட்றோம்.
மாவட்ட ரீதியாக.
அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து ஒரு கட்டுப்பாட்டில் கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பா இதை நான் மாற்றி கொடுத்துட்றேன், இது நான் எல்லா இடத்துக்கும் போறதுக்கு எனக்கு உங்களோட பர்மிஷன் வேணும் அப்படின்னு இவர் சொல்றார். இப்போ இது வந்து ஒரு வாதத்துக்கு ஏன் ஒரு வாய்ஸ் ஆஃப் காமனுடைய ஒர்க்கே இதுதானே, எல்லா கட்சியும் அவங்க அணுகி இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு முடியும். இப்போ ஐபேக் டீம் பிரசாந்த் கிஷோர் கூட வந்தாரு, திமுக வேலை செஞ்சாரு. அதுல என்ன அர்த்தம்னா, யாரு செஞ்சாலுமே அந்த அரசியல் கட்சி தலைவர்கிட்ட பணத்தை வாங்கிடுவாங்க.
ஆமா, அது ஒரு கம்பெனி, அதை வேலை செய்யறாங்க, அதற்கான சம்பளத்தை அங்க வாங்கிக்கிறாங்க.
முந்நூறு கோடி நானூறு கோடி ஏதாவது பேசி வாங்குவாங்க. ஆனா இங்க எப்படின்னா அண்ணன் சீமான் கிட்ட இங்க அடிக்கிற விபூதி ஒட்டுமொத்த பண்டிகை நானே பண்ணிடுறேன்
ஓ, இவரே காசு கொடுத்து பண்ணி தராங்க.
ஆ அப்படி சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நான் முதல்வர் ஆகுவேன். யாரு? ஆதவ் அர்ஜுன் முதல்வர் ஆகுவேன் அப்படி பேசுறாரு.
அவர் வந்து சீமான்ட்ட போய் பேசுறாரு. அது இல்ல, அதுலயே இடிக்குதுங்களே. இதை நீங்க நடந்த உண்மையா சொல்றீங்க, ஆனா
இல்ல இல்ல அது ஏன் இடிக்குது அப்படின்னா இப்ப சொல்லி முடிச்சிடுறேன். ஆஹ் அவர் முதல்வர் ஆகலாம், பிரதமர் ஆகலாம், அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆகலாம், அவங்களுடைய தான் தன்னம்பிக்கை பொறுத்து. இது எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி வைஸ் சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இப்ப கிட்டத்தட்ட எனக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து எனக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து என் கண்ட்ரோலில் தான் இருக்குது, நான் எது சொன்னாலுமே அங்க நடக்கும். அதே மாதிரி எனக்கு விஜயனுடைய தவெக கட்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் தான் அவர் சந்திப்பார் இந்த தேர்தலில். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல மொத்தமா கட்சி எனக்கு கையில வந்துடும்.
இல்ல அது எப்படி? ஓகே, விசிகாக்குள்ள இருக்கும் பொழுது அந்த டீலிங் அவர் பேசுறாரு. விசிகா தொண்டர்கள் வந்து அல்லது அங்க உள்ள fifty percent seventy five percent வந்து என்னால கொண்டு வர முடியும், கைப்பற்ற முடியும் அப்படின்னு சொல்றனாக்கா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா தாவேக்காவையும் கைப்பற்றிடுவோம் அப்படின்னாக்கா எப்படி விசிகாக்குள்ள இருந்துகிட்டே தவெகவை கைப்பற்றணும்னு எப்படி பேசிக்க முடியும்?
அதாவது ஒரு கூட்டணி அமைக்கிறது,
ஓ, ஸ்ட்ராட்டஜி இப்பதான் விளக்குறாப்புல.
கூட்டணி அமைக்கிறது. அந்த கூட்டணியில வந்து அதிமுக வருது, விஜய், விடுதலை சிறுத்தைகள், அண்ணன் சீமான், இப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்குறது தான் இவருடைய அஜெண்டா.
ம் ஆதவர்ஜனுடைய அஜெண்டா.
இந்த அஜெண்டாவுக்கு தான் நானே ஃபண்டிங் பண்றேன் அப்படின்னு அண்ணன் சீமான் கிட்ட சொல்லி, அது எப்படின்னா அதிமுக நம்ம சேர்ந்துட்ட பிறகு அங்க எடப்பாடி தானே முதல்வர் வேட்பாளர் எப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல அதிமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை நான் விலை கொடுத்து வாங்கி மகாராஷ்டிரா மாதிரி கர்நாடகா மாதிரி நான் வந்து அதை முதல்வர் ஆக்கிடுவேன், நீங்க தான் துணை முதல்வர் அப்படின்னு இந்த பேராசையும் கொண்டு வச்சிருக்கிறார்.
அதாவது தவெக வந்து வர எலெக்ஷன் ரெண்டு இருபத்தாறு வர இருபத்தாறு வரைக்கும் தான் விஜய் இருப்பாப்ல. அதை கூட்டணிக்குள்ள சேர்த்துட்டு விஜய் இருபத்தாறுக்கு அப்புறம் விஜய் வந்து சினிமா நகர்ந்துருவாப்ல, அரசியலுக்குள்ள இருக்க மாட்டாப்ல. அப்ப அந்த கட்சி நம்ம கைப்பற்றிடலாம். ஏற்கனவே விசிகாக்குள்ள இருக்கிறதுனால விசிகாவும் நம்ம கைப்பற்றிடலாம். பிளஸ் அதிமுக ஏற்கனவே டேமேஜ், யாருமே எங்க தலைமை பொறுப்புன்னு யாருமே ஒரு ஆளுமையா இல்லை அப்படிங்கிறதுனால கூட்டணிக்குள்ள வச்சுக்கிட்டு எடப்பாடியை தட்டி விட்டு நம்ம பல நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்கிடலாம். இப்ப இந்த ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கி இதுல இவரு யாரு நம்ம அர்ஜுனா ஆதவ அர்ஜுனா வந்து சிஎம் கேண்டிடேட், இதற்கு சீமானனும் இதுக்குள்ள வரணும், இந்த கூட்டணிக்குள்ள வரணும்.
இவங்க கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ண போறது கிடையாது, நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படி கிடையாது. எம்எல்ஏக்களை வேலைக்கு வாங்கிறது, தவெக எம்எல்ஏவா விசிக எம்எல்ஏவா அந்த மாதிரி.
ஓ
அப்ப அதிமுக எம்எல்ஏ வாங்கிட்டு இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜில வந்து முதல்வர் ஆகிறது.
ஓ இவர் இதுக்குள்ள போயிட்டு இந்த கூட்டணியை வெற்றி கூட்டணியா மாத்திட்டு
பாஜக ஸ்டைலு, முதல்வர் யாருன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனா கடைசியில வந்து நிற்பாங்க.
அந்த மகாராஷ்டிராவில் நடந்த சேம் ஸ்ட்ராட்டஜியை சொல்லியிருக்காப்புல.
யூபியில அந்த இது நடந்தது. இவங்க தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி ஓட்டு கேட்க மாட்டாங்க. அங்கங்க கட்சிகளை வந்து ஒண்ணு சேர்த்து நிக்க வைப்பாங்க. எது பெரும்பான்மையா வருதோ அவங்களே வந்துட்டாங்கன்னா அவங்க முதல்வர். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்துச்சுன்னா அந்த கட்சியை இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை வாங்குறது, இந்த இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி சொன்னோடனே இவருக்கு அப்போ பெருசா நம்பிக்கை வரல. ஆனா ஒரு நம்பிக்கை, சரி கட்சிக்கு கார்பரேட் ஆபீஸ்லாம் போட்டு தரானே, பண்றானே அதை பண்றானே, அவனே தானே ஃபண்டிங் பண்ணிருக்கான், சரி வர வரைக்கும் அட்டமன்னு சொல்லி இவர் உட்காந்துக்கிறாரு.
இல்ல, இது இந்த பாயிண்ட் நான் மறுக்கிறேன், இதெல்லாம் வந்து முரண்படுறேன். ஏன்னாக்கா கட்சி இதுல வந்து கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கு, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நான் வந்து ஃபண்டு கொடுத்து நான் கட்சியை வளர்த்துறேன் நாம் Tamil கட்சி அப்படின்னு சொல்ற போது அவர் கட்சி வளர்றதை தான் அண்ணன் விரும்ப மாட்டாரு.
ஐயோ
யாராவது ஒருத்தர் வளர்ந்தா கூட டக்குன்னு தட்டி விட்டு பிசுறுன்னு சொல்லி வெளில அனுப்பிச்சிருவாப்புல.
பாஸ்.
ஒரு ஒருவேளை இந்த கமிட்மெண்ட் கொடுத்தவங்க அண்ணன் கோவப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். நீ வந்து என்ன நானே கட்சி வளரக்கூடாதுன்னு நானே உட்கார்ந்துருக்கேன், நீ வந்து வளர்ப்பியா?
இப்ப இந்த மாதிரியான நேரத்துல தலைவர் திருமா புத்தகத்தை வெளியிடுறதுக்கு சீமான் வாங்குறது, விஜய்ன்றவர் அங்க தேதி கொடுத்துட்ட உடனே இந்த நிகழ்ச்சி நடக்கிறது பத்து நாளைக்கு முன்னாடி தான், டிசம்பர் ஆறுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி விஜய் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்னு உடனே இவரை கழட்டி விடுறாங்க,
ம் இப்ப விஜய் இன்னு, சீமான் அவுட்டு.
அவுட்டு. இப்போ அந்த மாநாடு நடந்து முடிஞ்ச உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் வேற விஜய் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கு வந்து பெரிய முரண்பாடு ஏற்பட்டனால இவர் என்ன பண்றாரு, தலைவரையே போகக்கூடாது, அண்ணன் போக மாட்டாரு, எங்க அண்ணன் போகவே மாட்டாருன்னு எழுச்சி தமிழரை பார்த்து இவர் பேட்டி கொடுத்துறாரு. இதெல்லாம் ஒரு செயல்பாடை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இதுல உள்ள இருக்கக்கூடிய என்ன விஷயம்னா, அதிமுக எம்எல்ஏ வாங்கிடுறாங்க, தாவை கட்டுறாங்க, இதெல்லாம் விட்டுட்டு எழுச்சி தமிழரை பத்தி, இந்த கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை பற்றி, இந்த கட்சியில இருக்கக்கூடிய உயர்மட்ட குழுல இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி எல்லாத்தையுமே இந்த பிட்வீன் கேப்ல அண்ணன் சீமானு கிட்ட ஆதவ் அர்ஜுன் மிக தரக்குறைவா எவ்வளவு விமர்சிக்க முடியுமோ அவ்வளோ விமர்சிச்சுட்டார்.
இல்ல விமர்சிச்சுட்டாருனாக்கா இவங்க சரியில்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறதா, அல்லது நான் இவங்கெல்லாம் ஒண்ணும் இல்லை சும்மா இவங்க பூரா எல்லாம் வந்து காசு கொடுத்தாலே விலை வாங்கி விலைக்கு வாங்கிடலாம் இவங்கள அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்காரு அவங்க கிட்ட.
நான் சொல்றது எதையும் அங்க செஞ்சுக்க முடியும், எனக்கு
அதாவது தலைவருக்கு அப்புறம் நான் தான் அந்த கட்சி
தலைவரே எனக்கு ஒண்ணும் இல்லை அந்த ரேஞ்சுக்கு வந்து அங்க சொன்ன உடனே இவர் அப்பதான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். இதெல்லாம் ஓகே, அவங்க மாமனாரை பார்த்தது, நீ முதல்வராக கூட ஆகிற இதெல்லாம் ஓகே. இங்க சொன்ன உடனே இவருக்கு இங்க வந்து ஒருத்தர் தட்டுச்சு.
ரைட்டு. என்ன எவ்வளவு அது எவ்வளவு கட்டுக்கோப்பான கட்சி, அதுக்குள்ள இருந்துட்டு நீ தலைவருக்கு மேல கிட்ட பேசுறீன்னா
ஏன்னா இவரு விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஒன்பது மாசம் ஆகுது, ஆனா அண்ணன் சீமானுக்கு எத்தனை வருஷமா தெரியும், தலைவர் எத்தனை வருஷமா தெரியும், கட்சிக்காரர்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் ஓரளவுக்கு அவருக்கு தெரியும்.
ம்
அப்போ எவ்வளவு கட்டுக்கோப்பா, எவ்வளவு கண்ணியத்தோட, எப்படி அணுமணுமா எழுச்சி தமிழரை விடுதலை சிறுத்தைகளை செதுக்கின்னு வராருன்னு தெரிஞ்ச உடனே இவரை பத்தியே இப்படி சொல்றானே, இப்ப நம்ம ஏமாத்துறோம், அவரை பத்தியே நம்ம கிட்ட இப்படி சொல்றான்னா நம்மளை பத்தி இவன் வெளியில எப்படின்னா சொல்லுவான்னு சொல்லிட்டு உடனடியா தனிச்செயலாளர் பாக்கியத்தை கூப்பிட்டு, இனி அந்த பையனுக்கு போனுக்குன்னு வந்துச்சுன்னா எடுக்காத, எங்கன்னா அப்பாயின்மெண்ட் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணாத, இதோட அவனை கட் பண்ணுன்னு சொல்லிட்டு கட் பண்ணி இவர் அவனுக்கு விபூதி அடிச்சு அனுப்பிச்சு வச்சுட்டார்.
ஓ, இதுதான் அங்க நடந்திருக்கிறது. அப்ப இதுக்கப்புறம் தான் வந்து ஆதவ் அர்ஜுன் இந்த புத்தக வெளியீடு நடக்குது. அதுல சங்கராச்சாரியர் பத்தி பேசுறாரு, எழுச்சி தமிழரை பத்தி விஜய் பேசும்பொழுது திமுக கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காரு அப்படின்னு பேசும்பொழுது இவர் கைத்தட்டி அதுக்கப்புறம் அவர் கட்டி பிடிச்சி விஜய் இந்த நிகழ்வுலாம் நடக்குது. அப்புறம் சஸ்பெண்டு, இடைக்கால நீக்கம், அப்புறம் பர்மனண்டான நீக்கமா வெளியில வருது. இந்த நிகழ்வு அவரே வெளியேறினது.
நீக்கல, விலகிட்டார் அவரே. எங்களுடைய நோக்கம் வந்து ஒரு நான் தலித்தை வந்து விலக்குறது அப்படின்றது இல்லை. எப்பவுமே ஒரு ப்ரொசீஜர் அது. அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் நம்ம கட்சியில் நிறைய பேர் வந்து வந்து அது மாதிரி விலக்குவாங்க. மறுநாளே வந்துருவாங்க தலைவர்கிட்ட, மறுநாளே தலைவர்கிட்ட வந்துருவாங்க.
விளக்கம் கொடுத்துட்டு வந்துருவாங்க. ம்
வந்துட்டாங்கன்னா அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு இருப்பார் தலைவர்.
ம்
அது ஒரு பெரிய ஒரு உன்னை பதவியிலிருந்து எடுக்கல, உன்னை அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கல, கட்சி தொண்டர்கள் யாரும் அவரோட சவகாசம் வச்சுக்க கூடாது அதையும் சொல்லல. ஆறு மாசம் இடைநீக்கம். இந்த ஆறு மாசத்துல உன்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, உன்னை நீ சுய விமர்சனம் பண்ணிக்கிறியா, இந்த கட்சி தலைமைக்கு கட்டுப்படுறியா, வந்து நீ எப்படி விளக்கம் கொடுக்க போறன்றதுதான் அர்த்தம். ஆனா கடைசி வரைக்கும் ஒரு விளக்கத்துக்கே வரல. ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு எங்களுக்கு ஒண்ணு இருக்குது. அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு கிட்ட வந்து நாங்க அனுப்பின கடிதத்தை எடுத்து வந்து ஒப்படைச்சிட்டு, நாங்க இல்லைங்க இதான் நாங்க பண்ணோம், நாங்க இதுக்கு விளக்கணும் கொடுத்துட்டு இருந்தா கூட இது இல்லை. ஸோ விளக்கணும், நீ கட்சி விட்டே துரத்திடணும் அப்படின்னு யாரையுமே தலைவர் நினைச்சது கிடையாது. முதல் முதல்ல தரா பெரியசாமியை மூணு மாசம் தான் கொடுத்தாரு. அவர் ரெண்டு நாள்ல சங்கராச்சாரியர்கிட்ட போயிட்டாரு, முடிஞ்சிடுச்சு.
இவர் முன்னாடியே சங்கராச்சாரியர்கிட்ட போயிட்டாங்க.
இவர் ஆறு மாசத்துக்கு விலகிறதுக்கு முன்னாடியே அந்த ராசி என்னவோ தெரியல, அவரு கொடுத்த பிறகு சங்கராச்சாரியர்கிட்ட போனாரு, கொடுத்ததுக்கு முன்னாடியே ஒரு சங்கராச்சாரியார நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா எந்த இடத்துலையுமே விடுதலை சிறுத்தைகளுடைய நோக்கம் வெளியில அனுப்புறதுன்னு இல்லை. ஏதாவது கொஞ்சம் ட்ரிகர் பண்ணிக்கோ, ஏதாவது ஒன்று ஒன்று சரி பண்ணிக்கோ, உனக்கு என்ன தேவையில்லை, அதை கட்சிக்கு கெட்ட பேர் உருவாக்கக்கூடிய எந்த விதமான ஒரு நெருக்கடியும் கொடுக்காத, பொறுமையா இரு. தலைவர் கடைசியா சொன்ன வார்த்தை கூட ரொம்ப ஆழமான வார்த்தை. அவருக்கு வேற ஏதோ ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்னா எங்க தலைவர் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறவர் கிடையாது. எங்களுக்கு தெரியும் அதுக்குள்ள ஒரு புத்தகத்தை எழுத முடியும். அவ்வளோ பெரிய உள்ள விஷயம் தான் இந்த வார்த்தை அவர் வாயில வெளில வரும். எப்பேற்பட்ட எதிரி துரோகி எவனா இருந்தாலுமே தனி மனிதனை வந்து பேசவே மாட்டார். தத்துவம் என்ன, நீ அரசியல் தத்துவம், அரசியல் எதிரி, அதுலதான் அவர் குறியா இருப்பாரு. யாரையுமே ஒரு நாளும் அவர் காடவெட்டி குரு சாகுற வரைக்கும் எங்க தலைவரை திட்டாத வார்த்தை கிடையாது. தலைவருடைய தாயை திட்டாத வார்த்தை கிடையாது. அவங்க அம்மா குரு குருவனுடைய அம்மா குருகிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அந்த பையன் ஒரு வார்த்தை என்ன பேச மாட்டேங்கிறான், நீ ஊரு ஃபுல்லாக போய் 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 அந்த பிள்ளையும் அவங்க அம்மாவையும் இப்படி திட்டுறியடா, நான் பெத்தவளை என்னை பார்த்து எத்தனை பேர் என்னை திட்டுவாங்க, அந்த பிள்ளைய பெத்தவளை எத்தனை பேர் புகழ்வாங்கடா, இந்த பேர் எனக்கு வாங்கி கொடுக்குறியான்னு சொல்லிட்டு காடு வெட்டி கொடு இறந்துட்ட பிறகு அந்த அம்மா கொடுத்த பேட்டியில எங்கள் தலைவரை தான் அவங்க புகழ்ந்து பேசினாங்க. அப்போ நீ எந்த வார்த்தை நீ தனி மனித தாக்குதல் பண்ணாலுமே இவர் திருப்பி கொடுக்க மாட்டார். இவருடைய குணாதிசயம் நற்பண்புகள் அந்த மாதிரி. அப்போ அப்பேற்பட்ட ஒரு வாயிலிருந்து ஏதோ ஒரு அஜெண்டா, அவர் வேறொரு அஜெண்டா இருக்குது அப்படின்னா நீ அப்பயே உணர்ந்துட்டு அமைதியா இருந்திருக்கணும். அடுத்தது விலகிறட்டார், சரி விலகிட்ட அவ்வளோ முடிச்சுட்டு போ. அப்போ இன்னொரு அழகான ஒரு விஷயத்த சொல்றார் தலைவர், அரசியல்ல பொறுமை வேணும், சகிப்புத்தன்மை வேணும் அப்படின்ற வார்த்தையை சொல்றார். இந்த சகிப்புத்தன்மைன்ற வார்த்தை சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நல்ல தலைவராக வர்றதுக்கு அடிப்படையான ஒரு குணம் வந்து அவமானங்களை தாங்கிறது. இந்த மாதிரி அவமானங்களை தாங்கி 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 சகிப்புத்தன்மையினோட உச்சமா இருந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்.
இப்ப கட்சியை விட்டு அவரே வெளியேறிட்டாரு. இப்ப அந்த அஜெண்டா இப்ப அப்படியே தானே இருக்கும். அவர் ஏதோ ஒரு அஜெண்டாவோட உள்ள வந்தார் நீங்களே, அது என்ன அஜெண்டா?
அது நம்ம ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. அங்க யாரை வேணா யாரை வேணா போட்டு ஃபில் பண்ணுவாங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. நாம உஷாரா இருக்க வேண்டியது இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, அதிமுக எந்த அளவுக்கு பலவீனமா இருக்கிறத அதை ஒரிஜின் ஸ்பெல் பண்ணிருக்க முடியும், அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தா வாங்கிட முடியும் அப்படிங்கிறதுல யாரு கொடுத்துருப்பா? இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் bjp கொடுத்துருக்கோம்.
இப்ப இந்த கூட்டணியை கலைச்சிட்டு அந்த ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டு அப்படி அதுக்கு தான் அஜெண்டாவோட வந்திருக்காரு அவரு.
ஆமா, இப்போ சம்மதமே இல்லாம ரெட்டையிலை யாருக்கு அப்படிங்கிறது ஒரு விவாத பொருளா மாத்தி அதிமுக இப்பதான் முடிச்சிருக்குது அவங்களோட செயற்குழு கூட்டத்தை. ஆனா இதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது பாஜக. அவங்க தான் யாருக்கு ரெட்டையிலை போய் சேரணும், நீ என் கூட சேரலையா சேரல, விஜய் சேர்த்துக்கோ, இது சேர்த்துக்கோ, எல்லாம் சேர்த்து இது பண்ணுங்க. அவங்களுடைய நோக்கம் திமுகவை பலவீனப்படுத்தணும், அதிமுக அழிச்சு ஒழிக்கணும். இப்போ பாஜக சொல்ற மாதிரி எடப்பாடி கேட்கல அப்படின்னா ரெட்டையிலையே முடக்கி வைப்பாங்க. ஓபிஎஸ் டிடிவி சசிகலாவை இதுல சேர்த்துப்பாங்க அவங்கள ஒரு கட்சியாவே. அடுத்தது அங்க அதிமுக இருக்கக்கூடிய முன்னணி அமைச்சர்கள் இவங்க எல்லாருமே bjp யில சேர வைப்பாங்க. நடக்காதா? நடந்து தானே இருக்குது,
ஒரு ரைடு விட்டா போதுமே, பூரா பூரா போயிருவாங்கல்ல.
மொத்தமே போயிடுமே. ஒரு கொள்கை ரீதியா வளர்ந்து வரவனுக்கும் விசிலடிச்சா குஞ்சிங்க மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பெரிய. இப்ப பாரு, நயினார் நாகேந்திரன் யாரு, எங்கிருந்து போனவர்?
அதிமுக வந்து போனவர்.
அப்போ அதிமுக திராவிட கட்சியா இருந்தாலும் அறிஞர் அண்ணாவையும் பெரியாரையும் கொள்கை தலைவர்களை வச்சிருக்கக்கூடிய கட்சியா இருந்தாலும் அவங்களோட மனநிலை என்னவா இருக்குது? திமுக வந்து சேர்ந்தா கூட சரி, வேற எதனா திராவிட அமைப்புகளை போய் சேர்ந்தனாலும் நீ வாங்க இருக்கக்கூடிய கொள்கைக்கு சரி. அப்ப இவங்களோட மனநிலை என்னன்றதெல்லாம் இவங்க ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டாங்க. இவங்க பதவி சுகத்துக்காக மட்டும்தான் அதிமுகல இருக்கிறாங்களே ஒழிய கொள்கை கோட்பாடுகள்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த ராஜேந்திர பாலாஜிலாம் முடுபுடுக்கார மாதிரி வச்சு சுத்தி இல்லை, எவ்வளோ நேரம் ஆக போகுது? தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு சாதாரண ஒரு கேஸ் போடுறதுக்கு கேரளாவில் போய் வச்சிருந்தார் இவர். ஒன்றிய அரசு போச்சுன்னா இடி ரைடு இருக்குது, ஐடி ரைடு இருக்குது, எல்லா அமைச்சர்களும் கோடி கணக்கில் பற்றி கேசுங்கிற லிஸ்ட் எல்லாமே இருக்குது, பத்தாக்குறைக்கு கொடநாடு இருக்குது, எல்லாமே இருக்குதுல்ல. அதை எடுக்க எப்போ வெளிப்படுத்தணும்? அண்ணாமலை எடுத்துட்டு வேற யாரையாவது ஒரு தலைவரை நீங்க அறிவிச்சுட்டு ஆ ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸாக கூட அவங்க போயிடலாம். இல்லை கேட்கல அப்படின்னா மாற்றி அமைப்பாங்க. இது bjp யினுடைய மூவ். இந்த மூவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அடுத்த மூவ் இப்படி, ஏன்னா நீ சேர்க்கலையா, ரைட் ஓகே நாங்கள் இப்படி இருந்துக்கிறோம். ஆனால் எப்படி இருந்தாலுமே திமுக எங்க பலவீனப்படுத்துறதுக்கு, அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு நீங்க அங்கிருந்து எதனா ஒன்று இழுத்துன்னு வரணும் அப்படின்றது தான் இந்த அஜெண்டா விஜய்க்கு. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இங்க எல்லா கூட்டணி கட்சிகள் இருக்கிறவங்க மிக தள்ள தெளிவா பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்ஸையும் உள்வாங்கின தலைவர்களாக இருக்கிறதுனால இவங்களுடைய எந்த சதி திட்டமும் இங்கே நடக்கலை. அரவணைக்கக்கூடிய முதல்வர் அதே தான், அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அதிகாரிகள் சாதி புத்தியோடு செயல்படலாம், இதெல்லாம் வேற, அது தனி மனிதர்கள் மாதிரி தான் அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஒரு கட்சியினுடைய கொள்கைன்னு பார்க்கும்போது அவங்களுடைய கோட்பாடு நம்மளுடைய கோட்பாடு இணைஞ்சு போகுது. ஒரு சில விஷயங்களுக்காக நாங்கள் அவமானப்பட்டாலும் தாங்கின்னு சகிப்புத்தன்மையோட இந்த மக்களுக்கு உண்டான விடுதலையை அடையிறதுக்காக எங்களோட பாதையில நாங்கள் இப்படி போயிட்டு இருக்கோம்.
ஓகே, இதுதான் அந்த ஆதவ் வந்து சீமான் கிட்ட பேசின டீல், அதுக்குள்ள உள்ள அஜெண்டா, இது எல்லாத்தையும் முழுசா விளக்கியிருக்கீங்க. இப்போ எனக்கு வந்து ஆதவ் கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னாக்கா, சீமானையே உன்னால விலைக்கு வாங்க முடியலன்னா இவன் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கேள்வியோட இந்த நேர்காணலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.